பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வுகளை காண்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா dy by dx is equal to tan square of x plus y அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கணக்கை பார்க்கும்போதே தெரியுது, இங்கே எக்ஸும் ஒய் என்னது ரொம்ப கலந்து இருக்குது, அதாவது டேனுக்குள்ள இருக்குது. அதனால நம்மளால அது மாறிகளை பிரித்தல் முறையில் வந்து செய்ய முடியாது. அதனால நம்ம வந்து சப்ஸ்டியூஷன் மெத்தட்லாம் செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கலாம். இங்கே dy by dx is equal to tan square of x plus y. Okay, நம்ம பண்ண போகிறது வந்து பிரதியிடல் முறை. அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து t is equal to x plus y. இப்போ நான் இதை எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறேன். அதாவது dt by dx is equal to இதை எக்ஸை வந்து எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். ப்ளஸ் ஒய்யை வந்து எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Dy by dx கிடைக்கும். ஓகே, நமக்கு கணக்கில் dy by dx தான் இருக்குது, அதனால் நமக்கு அதான் தேவை. So dy by dx is equal to இந்த 1 இந்த பக்கம் வந்துடலாம். So dt by dx minus 1. Okay, so இதெல்லாம் வந்து என்னது நம்ம இந்த ஈக்குவேஷனில் வந்து சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஸோ இது வந்து என்னது மொதல் ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஒன்றாவது ஈக்குவேஷன் வந்து என்னது எப்படி மாறுது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து என்னது dy by dx அப்படிங்கிறது என்னது நமக்கு dt by dx minus 1 அப்படின்னு மாறுது. This is equal to நமக்கு இங்கே tan square t. இந்த மைனஸ் 1 இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே என்ன இருக்குது? Dt by dx is equal to நமக்கு 1 plus tan square t. So 1 plus tan square t அப்படிங்கிறது என்னது நமக்கு சீக்கன் ஸ்கொயர் t அப்படின்னு தெரியும். இங்கே வந்து என்னது dt by dx இருக்குது. இப்போ x தனியாக d தனியாக பிரிக்கிறேன் நான். ஸோ இங்கே dt divided by secant square t this is equal to dx. Okay, so இது வந்து என்னது நமக்கு 1 by secant அப்படிங்கிறது என்னது காசுன்னு தெரியும். So cos square t dt is equal to dx. நமக்கு காஸ் ஸ்கொயரை வந்து டைரெக்டாக நம்ம வந்து இன்டகிரேட் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை கொஞ்சம் மாற்றுறோம். நமக்கு தெரியும், என்ன தெரியும் அப்படின்னா வந்து cos 2t is equal to 2 cos square t minus 1 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு வந்து என்னது இதில் cos square t தான் தேவை. So cos square t is equal to இந்த மைனஸ் 1 இந்த பக்கம் வந்துடும். ஸோ ப்ளஸ் 1 மாறிடும். ஸோ 1 ப்ளஸ் cos 2t இந்த ரெண்டு வந்து என்னது கீழே வந்துடும், டிவைடட் பை 2. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம இதை வந்து ஃபர்தராக சிம்ப்ளை பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே 1 பை 2 பெருக்கல் 1 ப்ளஸ் cos 2t okay பெருக்கல் dt is equal to dx. இப்போ நம்ம வந்து ஈஸியாக இதை இன்டகிரேட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ 1 பை 2ங்கிறது மாறிலி அப்படிங்கிறத அப்படியே வெளியே வச்சுக்கலாம். இங்கே வந்து integral of dt plus integral of cos 2t Dt is equal to integral of dx plus c. Okay, இந்த 1 பை 2ங்கிறது வந்து இந்த ரெண்டு டேர்முமே பொதுவானது. இப்போ நம்ம இன்டகிரேட் பண்ணலாம். ஸோ 1 பை 2 பெருக்கல் இது வந்து என்னது? T. Okay, plus cos 2t வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? sin 2t கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வேறு 2t இருக்கிறதுனால இங்கே வந்து என்னது? இங்கே 2tயை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இங்கே கீழே எழுதணும். ஸோ 2 கிடைக்கும். ஓகே, இது முடிஞ்சது. This is equal to இங்கே வந்து என்னது? நமக்கு x கிடைக்கும். இன்டர்வல் ஆஃப் dxங்கிறது x plus c. Okay, so நமக்கு 1 பை 2 பெருக்கல் t plus இந்த sin 2t நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா வந்து 2 sin t cos t அப்படின்னு எழுதலாம். ஓகே, ஸோ டிவைடட் பை 2, this is equal to x plus c. இப்போ நமக்கு 2 2 வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ நம்ம வந்து என்ன சப்ஸ்டிட் பண்ணியிருந்தோம்? நமக்கு t is equal to x plus y அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணி நமக்கு கணக்கு எக்ஸ் ஒய்ல இருக்கிறதுனால ஆன்சர் எக்ஸ் ஒய்ல தான் இருக்கணும். ஸோ t வந்து இருக்கக்கூடாது. அதனால டிக்கு பதிலாக மறுபடியும் எக்ஸ் பிளஸ் ஒய் வந்து சப்ஸ்டிட் பண்ணிடலாம். So this is equal to 1 by 2 பெருக்கல் இது எக்ஸ் பிளஸ் ஒய் பிளஸ் இது வந்து என்னது? Sine of x plus y பெருக்கல் cos of x plus y is equal to x plus c. Okay, so இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சொல்யூஷன். இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.